இது என்ன தோசை தெரியுங்களா? புடலங்காயில் ஒரு தோசை பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. ரொம்ப நல்லா வந்திருக்கு புடலங்காய் தோசை பாருங்கள். இது வந்து எந்த மாதிரி அளவு போடணும், எவ்வளோ புடலங்காய் போடணும், அது வந்து எப்படி செய்யணுன்றதை நான் வந்து எவ்வளோ நேரம் ஃபெர்மெண்டேஷன் ஆகணுன்றதை சொல்கிறேன். ஆக்சுவலாக பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது வந்து வெஜிடபிள் புடலங்காயை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம புடலங்காய் தோசை வந்து என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். புடலங்காய் தோசைக்கு இதில் 1 கப் பச்சரிசி, அதே கப்பில் 1 கப்பு புழுங்கலரிசி, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து அதே கப்பில் வந்து ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, கடலைப்பருப்பு அரை கப், துவரம்பருப்பு ஒரு அரை கப்பு, அதே கப்பில் எதில் எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் துவரம்பருப்பு ஒரு அரை கப்பு, உளுத்தம்பருப்பு வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து 5 போட்டிருக்கோம், 5 பொருள் போட்டிருக்கோம். 3 பருப்பு வகையும் புழுங்கலரிசி பச்சரிசி ரெண்டும் ஒரு ஒரு கப்பு, மற்றதெல்லாம் கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் அரை அரை கப்பு, உளுத்தம்பருப்பு சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இதை வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம புடலங்காயை எப்படி சேர்க்க போகிறோம் பார்க்கலாம் அப்புறமா. ஊற வச்சு நல்லா 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இது வந்து புடலங்காயை வந்து பாருங்கள், ஒரு புடலங்காயை பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இது போதும். எதில் வந்து நம்ம புழுங்கலரிசி பச்சரிசி எல்லாமே எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் 1 கப்பு புடலங்காய் இதை வந்து கொஞ்சம் மெலிசு மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது காய் வந்து இதில் இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சோம்னாக்க இது வந்து புடலங்காய் வந்து ஒரு நல்ல பச்சை வாசனை வரும். அதனால கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போக வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்போடு சேர்த்து அரைச்சிக்கலாம். புடலங்காய் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து இதில் பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை ஊறினதை இதோடையே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுட்டு ஒரு 4 ஹவர்ஸ் கழிச்சிட்டு நம்ம தோசை செய்யணும். கொஞ்சமான மாவு புளிச்சதுக்கப்புறமா தான் நம்ம தோசை செய்யணும். நம்ம இப்போ வந்து அரைச்சிக்கலாம். இதை தோசை மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு புடலங்காய் தோசை மாவு. இப்போ வந்து நம்ம இதில் எப்படி தோசை வருதுன்னு பார்க்கலாம். சூப்பராக நல்லா மெல்லிசாக வருது பாருங்கள். தோசை அருமையாக வந்திருக்கு. அருமையாக வந்திருக்கு புடலங்காய் தோசை. புடலங்காய் தோசை ரெடி ஆகிடுச்சு. அருமையாக வந்திருக்கு தோசை. நீங்களும் இதே மாதிரி புடலங்காயை வச்சு, புடலங்காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, அவ்வளோ நல்லது. நார்மலாக எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இதில் வந்து டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு புடலங்காய் வந்து ரொம்பவே நல்லது. நம்ம வந்து இதை வந்து பொரியலும் செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டு செஞ்சாலும் இந்த மாதிரி தோசையும் செஞ்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நல்லாயிருக்கு தோசை. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு எது நம்மளுக்கு சாம்பார் கூட செஞ்சு சாப்பிடலாம். வெங்காய சாம்பார் வந்து இதுக்கு ஆக்சுவலாக ரொம்ப ஆப்ட்டு அப்படின்னு ஒருத்தர் செஞ்சு சாப்பிட்டவங்க சொன்னாங்க. நம்மளுக்கு எது விருப்பமோ அதை பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்காதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ற ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஐட்டம்ஸ் போட போகிறேன். Thanks for வாட்சிங்.